Kovil 10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில் தீராத கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனைகளில் சிக்கி தவிப்போருக்கும் பிறவி கடன்களில் இருந்து விடுபட வேண்டும் என நினைக்கும் ஆன்மீக ஆன்றோர்களும் நாடும் கோவிலாக திருச்சரை சாரபரமேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கோவில் நகரமான கும்பகோணத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள இத்தலம் தேவார பாடல் பெற்ற தலமாக உள்ளது. கடன் தீர்க்கும் தலமாக மட்டுமின்றி பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டதாக இக்கோவில் விளங்குகிறது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் திருச்சரை பெருமாள் கோவிலுக்கு மிக அருகிலேயே இக்கோவில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சரை என்ற ஊரில் அமைந்துள்ள ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் கோவில் கடன் நிவாரண தலமாக விளங்குகிறது. தீராத கடன் தொல்லை தீர பிரச்சனைகளில் சிக்கியிருப்போரும் இந்த பிறவியின் மட்டுமின்றி முந்தைய பிறவிகளிலும் பெற்ற பிறவி கடன்களும் நீங்க வேண்டும் என நினைப்பவர்கள் சென்று வழிபட வேண்டிய கோவிலாகும். இது தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் 95வது தலமாக உள்ளது. சோழ மண்டலத்தின் காவிரி ஆற்றங்கரையின் தென்கரையில் இந்த தலம் அமைந்துள்ளது. மூலவர் சாரபரமேஸ்வரர் செந்நெறியப்பர், தாயார் ஞானாம்பிகை ஞானவல்லி அம்மையார். தீர்த்தம் மார்க்கண்டேய தீர்த்தம், பிந்து சுத தீர்த்தம், ஞான தீர்த்தம். விருட்சம் மாவிலங்கை.
ஆண்ட வேந்தனடி வெல்க பிறப்பு
பூர்வ ஜென்ம கடன்களில் இருந்து விடுபட எண்ணிய மார்க்கண்டேய முனிவர் இந்த தலத்திற்கு வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். அவரது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து பிறவி கடன்களில் இருந்து அவரை விடுவித்து மோட்சம் வழங்கினார்.
வெல்க சிரம் குவிவார் ஓ
பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் துயர்களை போக்கி அவர்களின் வாழ்க்கையை சரியான வழியில் இட்டுச் செல்வதால் இத்தல இறைவன் செந்நெறியப்பர் என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகிறார்.
தேசன் அடி
திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இத்தலத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து வணங்கி செல்கின்றனர். இத்தலம் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறப்பு பெற்றதாகும்.
பருக்கும் மன்னன் அடி போற்றி
கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரங்களுடன் அமைந்த இக்கோவில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது என தலபுராணம் கூறுகிறது. இத்தல மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியவர் என்றும் கூறப்படுகிறது.
அவன் என் சிந்தையுள் நின்ற அதன
ருண விமோச்சன லிங்கேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பவராக உள்ளார். அதனால் இத்தல இறைவன் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார்.
சிந்தை மகிழ சிவ
இங்கு சிவன், பார்வதி, விநாயகர், தண்டபாணி, நவக்கிரகம், சூரியன், சனீஸ்வரர், நாகர், கஜலட்சுமி, ஜேஷ்டாதேவி, அமிர்தகடேஸ்வரர், ஜுரலிங்கம், சப்தகன்னியர் ஆகியோருக்கும் இத்தலத்தில் சன்னதிகள் உள்ளன. நர்த்தன விநாயகர், நடராஜர், பைரவர், 2 சண்டிகேஸ்வரர், பிரம்மா, சந்திரசேகர் ஆகிய சன்னதிகளும் உள்ளன. 3 துர்க்கைகள் அருள் புரியும் ஒரே சிவன் கோவில் இது மட்டுமே. இங்கு சிவதுர்க்கை, வைஷ்ணவ துர்க்கை, விஷ்ணு துர்க்கை ஆகிய திருநாமங்களுடன் துர்காதேவி காட்சி தருகிறாள். இடது கையில் பச்சை குத்தப்பட்ட நிலையில் பைரவர் இத்தலத்தில் அருள் புரிகிறார். இந்த அபூர்வ ரூபத்தை இந்த தலத்தில் மட்டுமே காண முடியும். இத்தல பைரவர் கையில் திரிசூலம் மற்றும் மணியுடன் காட்சி தருகிறார். தல விருட்சமாக விளங்கும் மாவிலங்கை மரத்தில் வருடத்தில் முதல் 4 மாதங்கள் இலைகள் மட்டுமே காணப்படும். அடுத்த 4 மாதங்கள் வெள்ளை நிற பூக்களை மட்டுமே மரத்தில் காண முடியும். கடைசி 4 மாதங்கள் பூவோ இலையோ மரத்தில் பார்க்க முடியாது.
மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை
ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் 13வது, 14வது மற்றும் 15வது நாளில் சூரிய ஒளியானது சிவலிங்கத்தின் மீதும் ஞானாம்பிகை மீதும் காலை 6:30 மணிக்கு விழும் காட்சி நிகழும். இந்த 3 நாட்களும் சூரிய பகவான் இத்தல சிவனையும் அம்பாளையும் வழிபடுவதாக ஐதீகம். இந்த சமயத்தில் சூரிய பூஜை நடத்தப்படுகிறது.
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய்
தீராத கடன் பிரச்சனையில் சிக்கியிருப்போர் இத்தல இறைவனுக்கு 11 திங்கட்கிழமைகள் அர்ச்சனை செய்து 11வது திங்கட்கிழமை அபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனை மட்டுமின்றி திருமணம், குழந்தை, கல்வி, செல்வ வளம் சேரவும் இத்தல இறைவனை பக்தர்கள் வழிபடுகிறார்கள். கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் குடவாசல் செல்லும் சாலையில் 15 கிலோமீட்டர் தொலைவிலும், நாச்சியார் கோவிலில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாற்றுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.